பொன்னேரியை சேர்ந்த குத்துச்சண்டை இளம் வீராங்கனை குணஸ்ரீ மாநில அளவிலான போட்டிகளில் தங்கப் பதக்கங்களை குவித்து வருகிறார். Mary Kom போல உலகளவில் சாதித்து காட்ட துடிக்கும் இவரது திறமைகளையும் சாதனைகளையும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்து திருவள்ளவாயல் கிராமத்தை சேர்ந்தவர் குணஸ்ரீ. பதினாறு வயதான இவர் காட்டூரில் உள்ள அரசு பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயின்று வருகிறார். குத்துச்சண்டையில் ஆர்வம் கொண்ட குணஸ்ரீ ஜிபிபிசி என்ற குத்துச்சண்டை பயிற்சி மையத்தில் சேர்ந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக பயிற்சி பெற்று வருகிறார். குணஸ்ரீ இதுவரை மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்று இருபத்தி ஏழு தங்கப் பதக்கங்களை வென்று புதிய சாதனை படைத்துள்ளார். அத்துடன் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்று ஒரு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கல பதக்கங்களையும் வென்றுள்ளார். இத்தனை குறுகிய காலத்தில் இவ்வளவு பதக்கங்களை வென்று குவித்திருப்பது எளிதல்ல என்று ஆச்சரியம் கொள்கின்றனர் குத்துச்சண்டை ஜாம்பவான்கள். பார்ப்பதற்கு அமைதியாக தோன்றும் இவர்தான் போட்டிக்களத்தில் சிங்கப்பெண்ணாய் மாறி எதிர் போட்டியாளர்களை திக்குமுக்காட வைக்கிறார். boxing போட்டியில் எப்படி ஆர்வம் வந்தது என்று கேட்டபோது தனது தந்தை ஒரு கராத்தே வீரர் என்றும் கராத்தே போட்டியை விட குத்துச்சண்டைக்கு மவுசு அதிகம் என்பதால் தந்தையின் சொல்படி குத்துச்சண்டை பயின்றதாகவும் கூறுகிறார் குணஸ்ரீ.
நான் வந்து பொன்னேரிக்கு boxing கிளாஸ் வரேன். என் ஊர் வந்து திருவெள்ளவாயல். அங்கேருந்து up and down fifty kilometres இருக்கும். நான் அங்கேருந்து ப்ராக்டிஸ் பண்ண வரேன் இங்கே பொன்னேரிக்கு. எனக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா, அப்பா வந்து கராத்தா வந்து பண்ணிகிட்ருந்தாரு. அவர் அது கராத்தாவுக்கு அந்த டைமில் வேல்யூ இல்லைன்ட்டு என்னை வந்து பாக்ஸிங்கில் சேர்த்து விட்டார். நானும் பாக்ஸிங்கில் நல்லா ட்ரைனிங் பண்ணி நிறைய மெடல் பண்ணேன்.
குணஸ்ரீ பயிற்சி பெற்று வரும் ஜிபிபிசி பயிற்சி பள்ளியின் ஆசிரியர் பாபு, இவர் இந்த குத்துச்சண்டை கலையை அதிகம் நேசித்து மிகவும் கஷ்டப்பட்டு இந்த கலையை கற்று தேர்ந்துள்ளார். ஆனால் தவிர்க்க முடியாத ஏதோ ஒரு காரணத்தால் குத்துச்சண்டை போட்டியை தொடர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இருந்தும் மனம் தளராத இவர் தான் கற்ற கலையை ஏழை எளிய மாணவ மாணவியருக்கு இலவசமாக கற்பித்து வருகிறார். இவரது பயிற்சி பள்ளியில் தற்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். இப்படித்தான் இந்த ஏழை மாணவி குணஸ்ரீ ஜிபிபிசி பயிற்சி பள்ளியில் சேர்ந்தார். குணஸ்ரீயின் திறமையை கண்ட மாஸ்டர் பாபு அவருக்கு தீவிர பயிற்சி அளித்து ஏராளமான பதக்கங்களை குவிக்க காரணமாக இருந்துள்ளார்.
பக்கத்தில் இருக்க கஷ்டப்படுற பசங்களுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயாக எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ என்கிட்ட ஐம்பது ஸ்டூடெண்ட் இருக்காங்க. ஐம்பதில் நாலு பேர் நேஷ்னல் போய் வந்திருக்காங்க. அதில் குணஸ்ரீ ரெண்டு முறை நேஷ்னல் போயிருக்கு, ரெண்டு முறை மெடலும் பண்ணியிருக்கு.
நிறைய மெடல்ஸ் கண்டினியூஸாக நாங்கள் போடுற மேட்சஸ்லலாம் நாங்கள் கண்டினியூஸாக மெடல் அடிச்சுட்டு வந்துகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் போடுற மேட்சுங்கள்லேயும் நாங்கள் நிறைய அடிப்போம். என்கிட்ட இருக்க ஸ்டூடெண்ட்ஸு கம்பல்சரி வேர்ல்டு லெவலில் யாராவது ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க ஃப்யூச்சரில், இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில். அது அதில் நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன்.
ஜிபிபிசி பயிற்சி பள்ளி பொன்னேரியில் இருக்கும் நிலையில் குணஸ்ரீ தனது கிராமத்தில் இருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை சென்று நாள்தோறும் பயிற்சி பெற்று வருகிறார். ஆனால் அதை பற்றி துளியும் கவலைப்படாத குணஸ்ரீ பயிற்சியில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். இவரது லட்சியம் கடுமையாக பயிற்சி மேற்கொண்டு உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோமை போல உலக அளவில் சாதனை படைத்து பிறந்த ஊருக்கும் தமிழகத்திற்கும் இந்தியாவுக்கும் பெருமை தேடி தருவேன் என்று நம்பிக்கையுடன் கூறுகிறார்.
நான் வந்து டுவெண்ட்டி செவன் கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன் இன்விடேஷன் மேட்ச்சில். நான் வந்து first first nationals state select ஆகி நேஷ்னல்ஸ் போனேன் கர்நாடகா. அங்கே வந்து சில்வர் மெடல் பண்ணேன். அதுக்கப்புறம் R D S B D S school match gold ஒன்று, சில்வர் மெடல் ஒன்று பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்ட் டைமில் எஸ்ஜிஎஃப்ஐ நேஷ்னல்ஸ் போய் பிரான்ஸ் மெடல் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்தியாவுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பெருமை சேர்ப்பேன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. Mary kom அளவில் போக முடியும்ன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நிறைய மேட்ச் நான் போட்டு நான் Mary kom இந்தியா அளவில் விளையாடி ஜெயிப்பேன்ட்டு எனக்கு ஸ்ட்ராங்காக நம்பிக்கை இருக்குது.
பாபு மாஸ்டர் மற்றும் குணஸ்ரீ போன்ற கிராமப்புற பயிற்சியாளர் மற்றும் வீரர் வீராங்கனைகளை அரசு ஊக்குவித்தால் விளையாட்டுத் துறையில் உலக அரங்கில் தமிழ்நாட்டின் பெருமை ஓங்கி ஒலிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மாலை முரசு செய்திகளுக்காக பொன்னேரியிலிருந்து செய்தியாளர் சந்திரசேகருடன் ஷீபா ஜானட்.